ஹாய் காய்ஸ், வணக்கம். ராணிப்பேட்டை தேவி கருமாரி அம்மனுக்கு பால்குடம் கொண்டு செல்லும் காட்சி. ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கும் குமாரசுவாமி கோவில் மடத்தில் இருந்து தேவி கருமாரி அம்மனுக்கு பூங்கரகம் எடுத்து அலகு குத்தி தீச்சட்டி ஏந்தி 108 பால்குடம் எடுத்து சென்று தேவி கருமாரி அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்தனர் பக்தர்கள். நான் முருகன் பக்தை எனும் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you guys. அம்மன் அருளை நீங்களும் பெறுங்கள். ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
நடக்க போறியா? நட.